Hi hello guys, welcome and welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய பேர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிற இன்ஸ்டிடியூட்டில் இருக்கிறவங்க இல்லை இந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களே வந்துட்டு ரிப்பீட்டடாக இந்த கொஸ்டின்ஸ் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஏன்னா நான் ரீசெண்டாக வந்து நிறைய வீடியோஸில் வந்துட்டு நீங்கள் ஃபுட் கிரேட் ஃப ஃப்ளேவராக இருக்கட்டும், இல்லை ஃபுட் கிரேட் கலராக இருக்கட்டும், இல்லை ஃபுட் கிரேடாக இருக்கக்கூடியது கூட நீங்கள் வந்துட்டு உங்களோட காஸ்மெட்டிக்ஸில் ஆட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து கேட்டிருந்தீங்க. ஏன் நம்ம இன்டேக்கே எடுக்கிறோம், காஸ்மெட்டிக்ஸில் ஏன் அதை ஆட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? அட்ராக்டிவ்க்காக கலர் ஆட் பண்ணுறதுல தப்பே இல்லை, சுத்தமாக அட்ராக்டிவே இல்லைன்னா கஸ்டமர்கிட்ட போய் எப்படி விற்கிறது? நீங்கள் இப்படி சொல்கிறது வந்துட்டு எனக்கு சரியாக படல அப்படின்ற மாதிரி சில மேனுஃபேக்சர் வந்து என்கிட்ட வந்து கொ கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. அண்ட் இன்னும் சில பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும், நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அப்போ ஏன் அது ப்ராடக்டாக வந்துட்டு கன்வெர்ட் பண்ணுறீங்க? அப்படியே நேச்சுரலாகவே யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸாக கொடுக்கலாமே, ஏன் வந்து இது ப்ராடக்டை வாங்குறதுக்காக? ஸோ அப்போ அதில் உங்களோட மார்க்கெட்டிங் தானே இருக்குது, உங்களோட பிஸ்னஸ் மைண்டட் தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சிலர். அண்ட் இன்னும் சிலர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராடக்ட்ஸ்லாம் அதிகமாக மக்களுக்கு வாங்க முடியாது, ஸோ ரா இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள், அது வந்து நல்லாயிருக்கும், எப்போ பார்த்தாலும் வந்துட்டு மார்க்கெட்டிங் ரிலேட்டடே இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மை என்னவோ அதை மட்டும்தான் நான் என்னால் வந்துட்டு நான் சொல்ல முடியும். ஓகே, இதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்துட்டு நான் சொல்லிடுறேன். அண்ட் இன்னும் சிலர் வந்துட்டு கோர்ஸ் வந்துட்டு இது கேட்டிருந்தீங்க. எப்படின்னா வந்து அதாவது பிளான்ட் பேஸ்டு கெமிக்கல்ஸ் கூட இல்லாமல் ஃபுட் கிரேடாக இருக்கக்கூடியது வச்சு நம்ம வந்துட்டு எனக்கு கிளாஸ் அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு சொல்லி தருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக நேச்சுரலாக வச்சு எனக்கு வந்துட்டு பண்ணி தரணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? நம்ம வந்து இந்த மாதிரி அதுக்கு மட்டும் இல்லாமல் ஏன் நான் இந்த காஸ்மெட்டிக் ஃபீல்டு சூஸ் பண்ணணும், இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஏன் காஸ்மெட்டிக் ஃபீல்டை ரெடி பண்ணி, அதாவது சூஸ் பண்ணி நான் ப்ரொஃபஷனலாக கற்றுக்கிட்டு செய்யணும், இந்தந்த ப்ராடக்ட்ஸோட இது வந்துட்டு பெனிஃபிட்டுன்னு தெரிஞ்சு நான் அப்படியே ராவாக யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து இந்த இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அண்ட் இது ரிலேட்டடாக உங்களுக்கும் வந்துட்டு டவுட்ஸ் வந்து உங்கள் மைண்டில் ஓடிட்டுருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக எனக்கு தெரிஞ்சது, நான் கற்றுக்கிட்டது, நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணது, அதெல்லாம் வந்துட்டு நான் கொஞ்சம் கல் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், இந்த ஃபோனில் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்ல போகிறேன். If in case இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ஆன்சர் இருக்கும். மேனுஃபேக்சராக இருந்தாலும் சரி, கிளாஸ் எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, முக்கியமாக என்கிட்டலாம் இந்த கேள்வி கேட்டிங்களா அவங்களுக்கு உங்களுக்கு ஆன்சர் நான் பண்ணுற விதமாக இந்த video. So first of all வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வந்துட்டு ஃபுட் கிரேட் கலர்ஸாக இருக்கட்டும், essential oil and sorry essential oil means ஃப்ளேவர்ஸ்க்காக இருக்கும் இல்லையா, அது அதெல்லாம் ஏன் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்மளோட ஸ்கின்னோட பிஹெச் வேறு, உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பிஹெச் வேறு. உடம்புக்குள்ளாடியுமே பிளட்டுக்கு தனியாக, ஸ்டொமக்குக்கு தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக வந்துட்டு பிஹெச் வந்து லெவல்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம இப்போ அவுட் சைடில் ப்ராடக்ட்ஸ் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், சோப்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறோம், ஜெல்லு, சீரம், க்ரீமு, கண்டிஷ்னர் தலைக்கு இந்த மாதிரி போடுறோம்ல, ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் பிஹெச் இவ்வளோ இவ்வளோ இருக்கணும்ன்ட்டு இருக்கும். ஸோ சீரம்லாம் யூஸ் பண்ணுறோன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் இருக்கணும். சோப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோன்னா சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் செவன் அந்த மாதிரி ரேஞ்சில் எட்டுக்குள்ளாடி இருக்கணும். இந்த மாதிரி ஸ்கின் கேர்லேயே ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ஒரு பிஹெச் உண்டு, சரிங்களா? இதே மாதிரி தான் நம்ம நம்மளோட இது வாய், வாய்க்குள்ளே தான் நாக்கு இருக்குது. நம்ம உடம்பு வெளியே வேறு பிஹெச் இருக்குது, உடம்புக்குள்ளே ஒரு பிஹெச் இருக்குது, சரிங்களா? ஸோ நான் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி சில டைம் வந்துட்டு நம்ம ப்ராடக்ட்லாம் வந்துட்டு ரெடி பண்ணுவோம், பிஹெச் வந்து அதிகமாக காட்டும். இல்லைன்னா வந்துட்டு நம்ம ராவாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட்டுமே நம்ம ஃபேஸில் வந்து யூஸ் பண்ணுவோம், போடுவோம். அதாவது பீட்ரூட் ஜூஸாக இருக்கட்டும், டொமேட்டோ, பொட்டேட்டோ, இந்த மாதிரி சில சில விஷயங்களோட நம்ம ராவாக யூஸ் பண்ணுவோம். நீங்கள் வந்துட்டு உங் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கான்றதை மட்டும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நூற்றுக்கு ஒரு eighty to ninety percentage result வந்துட்டு வர சான்ஸே கிடையாது. நான் சொல்கிறேன். இப்போது நான் வந்துட்டு ஃபேஸில் வெளியே வந்துட்டு அவுட்டர் லேயரில் ஒரு பிஹெச் இருக்கும், உள்ளே வந்துட்டு வேறு வேறு பிஹெச் இருக்குன்ட்டு நான் இங்கே வந்துட்டு நோட்ஸ் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன், சொல்கிறேன். பிளட்டு இருக்கு இல்லையா, பிளட்டில் ஏழு புள்ளி முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு வரைக்கும் வந்துட்டு இருக்குது அல்கலைன் பிளட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டொமக்கு, நம்ம வயிறு இருக்கு இல்லையா, இதை தான் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து three point five, so highly acidic. So நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுட் கிரேடாக இருக்கக்கூடிய கலர் தானே, ஃபுட் கிரேடாக இருக்கக்கூடிய ஃப்ளேவர்டு தானேன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ப்ராடக்டில் ஆட் பண்ணுறோம். என்ன ஸோ வந்துட்டு நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதுல வந்துட்டு பிஹெச் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வேரி ஆகும். லைக் க்ரீமுக்கு ஒன்று, ஜெல்லுக்கு ஒன்று, சீரமுக்கு ஒன்றுன்ட்டு. ஸோ இன்டேக் வயிற்றுக்கு போய் சேரக்கூடியது. இப்போ நம்ம ப்ரிசர்வேட்டிவுமே வந்துட்டு ஃபுட் கிரேடு ப்ரிசர்வேட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். லைக் ஒரு சில ப்ரிசர்வேட்டிவ்லாம் உண்டு. ஸோ அது வந்து நம்ம வயிற்றுக்கு செட் ஆகுற மாதிரி, அதாவது இந்த வயிற்றுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த பிஹெச்சுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்கும். அதை கொண்டு போய் நம்ம வந்துட்டு இங்கே காஸ்மெட்டிக்கில் இது பண்ணும்போது தான் அந்த ப்ராடக்ட் வந்து ஃபெயிலியர் ஆகுறது, ஒரு மாதிரி திரையிறது, ஜெல்லுலாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா லிக்யூட் ஆகுறது, அதே மாதிரி சோப்ஸ்லேயுமே அதுதான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சில சோப்ஸ் எல்லாம் சேம் மெஷர்மெண்ட் தான் பண்ணுவோம், சேம் ஆயில் தான் சூஸ் பண்ணுவோம், சேமாக இருக்கக்கூடிய ஃப்ராக்ரன்ஸ் தான் சூஸ் பண்ணுவோம். ஆனால் சில ரியாக்ஷன் நடக்கும். எப்படி வந்து இந்த பா பால்லலாம் திரையும் இல்லை, அந்த மாதிரி இப்போ பீட்ரூட் சோப்போ வேறு ஒரு ஒரு டைப் ஆஃப் சோப் செய்கிறோம் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகுறதோ இல்லை ஒரு மாதிரி ஆயில் மிதக்கிறது இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அந்த ஆக்டிவ் இங் சாரி அடிக்டிவ்ஸ், அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ட் ஜூஸஸ் சேர்ப்போம் இல்லையா, அதோட பிஹெச்சுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ஷன் நடக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் க்ரீம் செய்யும்போதும் சரி ஜெல் செய்யும்போதும் சரி சேஞ்சஸ் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ அப்போ அதுக்கு இருக்குமா உங்களுக்கு பிஹெச் அதிகமாக இருக்கும், இல்லை ரொம்ப லோவாயிரும். அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்துட்டு சிட்ரிக் ஆசிட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த ஷாம்பு இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நம்ம இந்த மாதிரி ஃபுட் கிரேட் கலராக இருக்கட்டும், ஃபுட் கிரேடு ஃப்ளேவர்டு, அந்த வெண்ணிலா ஃப்ளேவர்டு இது ஆட் பண்ணாலுமே பிஹெச் வந்துட்டு ஓரளவு மெயின்டெனன்ஸில் தான் இருக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் தானே கொஞ்சம் தானே யூஸ் பண்ணிப்போம், பெருசாக வந்துட்டு சைட் எஃபெக்ட் இருக்காது அப்படின்னு கொஞ்சம் தானே கொஞ்சம் தானேன்ட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஃபுட் கிரேடு அந்த மாதிரி சொல்லிட்டு ஃபுட் கிரேடு கேசரி பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ அது ஃபுட் கிரேடு தான். ஆனால் அதில் அவ்வளோ டாக்ஸிக்கான விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் போய்ட்டு கூகுள் பண்ணி பாருங்கள், கேசரி பவுடரே நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி அதுவும் ஃபுட் கிரேடு தான், எல்லா பக்கமும் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ அதுவும் ஃபுட் கிரேடு தான். ஆனால் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் தானே கொஞ்சம் தானே நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதும் கொஞ்சம் தானே உன்னை அழிக்கிறேன், கொஞ்சம் தான் உன்னை அழிக்கிறேன், கொஞ்சம் தான் உன்னை அழிக்கிறேன்னு நம்மளை அழிச்சிக்கிட்டே இருக்கும். சுசி அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் நான் சொல்ல வர்றது. நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பிஹெச் வேறு, நம்ம வெளியே இருக்கக்கூடிய ஸ்கின்னோட பிஹெச் வேறு. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் பிஹெச் வேறு வேறு இருக்கும். இப்போ புரியுதா உங்களுக்கு வந்துட்டு ஏன் வந்து பிஹெச்ன்றது இன்டேக்குள்ளது அந்த ஃபுட் கிரேடு உள்ளதெல்லாம் மேக்ஸிமம் ஆட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது. ஸோ இதுதான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஐடியா. இல்லை இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பீட்ரூட் பவுடரோ வேறு ஏதாவது வந்துட்டு ஃபேஸில் ஆட் பண்ணலாமா, ரிசல்ட் வருமானு நான் ஓப்பனாக சொல்கிறேங்க. நான் வந்துட்டு காலேஜ் இந்த ஃபஸ்ட் இயர் அந்த டைம்லலாம் படிக்கும்போது ரொம்ப வந்துட்டு டார்க்காக இருப்பேன். ஸோ இந்த லிப்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கலரில் வந்துட்டு ரொம்ப டார்க்காக இருப்பேன். ஸோ அப்போ வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தானே, நம்மளுக்கும் அல்பாசன்றது இருக்க தானே செய்யும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பீட்ரூட் அரைச்சி போடுவேன், இப்போ தக்காளி எடுத்து அப்போ ஹாஸ்டல் ஹாஸ்டல்லேருந்து திருடி எடுத்து போடுவேன். ஸோ அந்த மாதிரி போடுவேன். அந்த மாதிரி வந்துட்டு போட்டுகிட்டே இருப்பேன். ஒன்றும் ஒரு வித்தியாசமெல்லாம் இருக்காது. நம்ம இன்டேக் நல்லா எடுத்தால் போதும். அந்த மாதிரி இன்டேக்கும் நல்லா எடுக்கணும். ப்ளஸ் ஜீன் வைஸ் எப்படி இருக்கும், எங்கள் அம்மா அப்பா டார்க்னா நான் டார்க்கு. எனக்கு இப்போ வந்துட்டு பிம்பிள்ஸ் இல்லாமல், டார்க் ஸ்பாட் இல்லாமல், ஃபேஸ் வந்து ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி இல்லாமல், அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் போதும். ஓரளவு க்ளோயிங்காக பிரைட்னிங்காக இருந்தால் போதும். ஒயிட்டனிங் இப்படி இருக்கிறத இப்படியெல்லாம் ஆக்க முடியாது, இப்படி ஆக்க முடியாது. ஸோ அதுதான் ஓகேங்களா.
ஸோ நான் இப்போ பிரெயினுக்கு பிஹெச்லாம் ஏழு புள்ளி ஒன்று. சில பேர்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் சொல்லுவீங்க. சலைவா, நம்மளோட சலைவா, அதாவது எச்சில் இருக்கு இல்லையா, six point two to seven point six வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ் வந்து நம்ம அவுட்டர் லேயருக்கு சூட்டபுளாக இருக்கக்கூடியது தான். ஸோ அந்த இதை மட்டும் இது பண்ணிக்கோங்க. ஏன் வந்து நம்ம காஸ்மெட்டிக்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறப்போ ஹைட்ரசால்ஸ் யூஸ் பண்ணணும், இல்லை டிஸ்டில் வாட்டரை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து லைக் குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. அதோட பிஹெச் வேறு, நம்ம இன்டேக் உள்ளுக்கு அது செட் ஆகும். நல்ல நம்ம டேப் வாட்டர் டிஸ் அதாவது மினரல் வாட்டர் அந்த மாதிரிலாம் இருக்குது. டேப் வாட்டர் குடிக்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சம் கடுத்து கிடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம குடிப்போம், ஒன்றும் செய்யாது. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய பிஹெச் வேறு, அது அது இதுவும் மிங்கிள் ஆயிரும், வெளியெல்லாம் வந்துட்டு இதுவாகாது. எனக்கு தெரிஞ்சு இப்போது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கையில ஒரு டவுட் வருது, இதனால் கூட ஃபேஸ் டார்க் ஆகுமோ, தண்ணியில் இருக்கக்கூடிய பிஹெச்னால கூட ஆகுமோ அப்படின்ட்டு கொஞ்சம் மைன்யூட்டாக யோசிக்கும் போது பட் அவாய்ட் பண்ணிக்கலாம் இது கொஞ்சம். அண்ட் அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெஷ்ஷாக ஃபேஸில் போடலாமா, ரிசல்ட் வரும் தானே, ஏன் காஸ்மெட்டிக் ஃபீல்டில் சூஸ் பண்ணணும், அதை ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் வரும்ல, அதுக்கு வந்துட்டு நான் சொல்கிறேன். ஆப்பிள், அப்புறம் அந்த ஆரஞ்ச், பனானா இதோட ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? சிலவங்களாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நானுமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு விலாகில் கூட சொல்லியிருப்பேன் ஹேர் பேக்காக அப்ளை பண்ணிக்கோன்னு. ரியலி சாரி, ட்ரை பண்ணிடாதீங்க. ஹேர் பனானாவை வந்துட்டு மிக்சியில் போட்டு அடித்து அதுவும் கோகோனட் ஆயிலும் அடித்து ஹேர் பேக்காக போடுங்க அப்படின்னு. ஆனால் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு நல்லா இல்லை, ஹேர் ஃபால் ஆச்சுன்ட்டு. இப்போ இந்த நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிங்கல்ல, மேபி இதனால கூட நான் ரிசர்ச் பண்ணி எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட பிஹெச் வேல்யூலாம் மூணுலேருந்து நாலு வரைக்கும் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதை நம்ம ராவாக யூஸ் பண்ணும்போது செட் ஆகுமா நம்மளுக்கு? ஆகாது. அப்போ அதோட ரியாக்ஷன் தான் நிறைய பேருக்கு இந்த எரியிறது, அப்புறம் அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் பிம்பிள் வர்றது, அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய சில ஆலோவேரா ஜெல்லெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது இது ஒன் ஆஃப் the reason தான். ஹேரில் போட்டிங்கன்னா ஹேர் ஃபால் ஆகி விட்டுரும். ஸோ அப்புறம் வந்துட்டு அந்த டொமேட்டோ அதுக்கெலாம் வந்துட்டு நாலு அந்த மாதிரி தான் பிஹெச் வந்துட்டு இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குக்கும் குக்கும்பர் அதுக்கெலாம் அஞ்சு புள்ளி ஒன்றுலேருந்து அஞ்சு புள்ளி எட்டு வரைக்கும் இருக்குது. லைக் அது கூட ஓகே தான், அஞ்சு இருக்குது. குக்கும்பர் வந்துட்டு போடலாம். அண்ட் கேரட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு, அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்குது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணணுன்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா நம்ம லோஷன் சீரம்ஸ்லலாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு, அஞ்சு புள்ளி அஞ்சு அதுக்கு மேலே நம்ம போகக்கூடாது. கரெக்டாக அஞ்சு இருக்கணும், ஃபைவ் இருக்கணும் அந்த க்ரீம்ஸ், லோஷன்ஸ், சீரம்ஸ் அதிலலாம். ஸோ இது கேரட்லாம் வந்து ஆறு வரைக்குமே இருக்குது. அப்போது அதை நம்ம ஃப்ரெஷ்ஷாலாம் யூஸ் பண்ண முடியாது, யாரும் ட்ரை பண்ணாதீங்க. அப்புறம் இந்த ஆனியன் தலைக்கு ஃப்ரெஷ்ஷாக போடுறது அதெல்லாம் வந்துட்டு ஆறு வரைக்கும் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் அக்செப்டட். ஏன்னா நம்ம ஷாம்பூவில் வந்துட்டு ஆறு தான், ஆனால் அது எல்லாருக்கும் ஒத்துக்காது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ப்ரூஃபுக்காண்டி தான் சொல்கிறேன், உடனே இதை எடுத்துகிட்டு இது பண்ணாதீங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுவோம்ல பீட்ரூட், அதோட பிஹெச் வந்துட்டு ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் இருக்குது.
ஸோ ஏழு அந்த இதுனா நம்ம ஃபேஸில் போடவே கூடாது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக போட்டு தேய்க்கிறோம்ல, ஸோ அதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. பட் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த பீட்ரூட் பவுடராக இருக்கட்டும், கேரட் பவுடராக இருக்கட்டும், இந்த மாதிரி பவுடர்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அந்த பவுடர்ஸ் அதை கா காய வச்சு அந்த பவுடர்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட பிஹெச் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்ட்டு ரிசர்ச்சில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இந்த பீட்ரூட் பவுடராக கூட இருக்கும் இல்லையா, அதை கூட ஃபேஸில் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ எப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது, சோப்ஸ்லேயா இருக்கட்டும் லோஷன்ஸ்லேயா இருக்கட்டும் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றது. அண்டு ஃபுட் கிரேடாக இருக்கக்கூடியதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறது இதுதான். ஸோ பிடிச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது கூட நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணலாம். Thank you so much. Tata. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்டுன்னு சொல்லிட்டு ஷாம்பூஸ்லேயோ அண்ட் க்ரீம்ஸில் ரெட் ஒயின் அந்த சோப்ஸ்லலாம் வந்துட்டு கலர்ஸ் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்துட்டு பிஹெச் வந்து கொஞ்சம் ப இதுவாக தான் இருக்கும். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது என்ன தான் நேச்சுரல் ஆர்கானிக்காக இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு மேபி சில சமயங்களில் சைட் எஃபெக்ட் தர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஐடியா. ஸோ அதனால தான் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். எனிவே இதை அக்செப்ட் பண்ணிக்கிறதும் பண்ணாததும் உங்களோட விருப்பம். டாட்டா.